அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் வகுத்தளித்த சுத்த சன்மார்க்க நெறியினை பல்வேறு நூல்கள் வாயிலாகவும் தமது உரை விளக்கத்தின் வாயிலாகவும் இந்த உலகிற்கு தந்தவர்தான் திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள். அவர்கள் தயவு வாழ்வு என்னும் தலைப்பிலே தயா விளக்க மாலைக்கு உரை விளக்கம் அவ்வப்பொழுது தந்துள்ளதை நூல் வடிவாக்கி அதனை ஒலி வடிவிலே இதுவரை ஒன்பது பாடல்களுக்கு அவர்கள் அளித்த உரை விளக்கம் அன்பர்களின் தகவலுக்காக தரப்பட்டது. இன்றைய நாளிலே தயவு வாழ்வு பத்து. சுவாமி அவர்கள் பத்தொம்போது நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு வழங்கிய அந்த அற்புதமான உரை. இன்று தயா விளக்க மாலையில் பத்தாவது பாடலுக்கு பொருள் காண்போம். இது மிக முக்கியமான பாடலாகும். வான்பொருள் கலந்த வளர்மணி பொதுவில் வயங்கிய வள்ளலே எனது மான்பொருள் கலந்த மதியிலா மனத்தை வாலருள் தயவினால் விளக்கி ஊன் பொருள் வடிவை ஒளியுறச் செய்தாய் உனக்கு யான் எது செய்யக் கடவேன். நான் பொருளாவினலி உடல் மூன்றும் நவையறக் கொடுத்தனன் உனக்கே. நான் பொருளாவி நலி உடல் மூன்றும் நவையறக் கொடுத்தனன் உனக்கே. வான்பொருள் கலந்த வளர்மணி பொதுவில் வயங்கிய வள்ளலே எனது. வான்பொருள் இப்பொழுது இங்கிருந்து நேராக பார்த்தால் வான்பொருள் தெரிகிறது, முழு நிலா தெரிகின்றது. இன்று சித்ரா பௌர்ணமி ஆகும். இந்த நாள் மிக முக்கியமான நாளாகும். சித்திரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குள் நடுவானது. இதற்கு முன் பதிமூன்று நட்சத்திரங்களும் பின் பதிமூன்று நட்சத்திரங்களும் உள்ளன. தராசின் நடுவில் உள்ள முள் போல அமைந்துள்ளது. இதன் ராசி துலா ராசியாகும். இங்கு வான்பொருள் எனப்படுவது அகண்டமான பரந்து விரிந்த ஆகாயம். ஆகாயம் வான் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த வானத்திற்கு இடம் கொடுத்த அப்பாலாய் அகண்டமாய் உள்ளது எது? வெட்ட வெளியாகும். வெளி முழுவதும் நிறைந்துள்ளது வானம். இவ்வானமும் நம் கண்களுக்கு தெரிவது ஒரு சிறு பகுதியே. அதுவும் குடை போல கவிழ்ந்த அரைவட்டமாக இருப்பது போல தோன்றும். இந்த வானின் முழு வடிவையும் யாரும் காண முடிவதில்லை. புறக்கண்களினாலோ மனோ கற்பனையினாலோ அறிவியல் கருவி சாதனங்களினாலோ கண்டறிய முடியாத ஒன்றாக விளங்குகின்றது வான்வெளி.
வான்வெளி என்பதில் வான்வேறு வெளிவேறு இருப்பினும் வெளிக்குள் நிறைந்ததே வானம். வான்வெளியில் நம் கண்களுக்கு புலப்படுவது எல்லாம் ஒரு சூரிய ஜோதியும் ஒரு சந்திர ஜோதியும் எண்ணற்ற விண்மீன்களும் ஆகும். பூமி போன்ற கோள்கள் கோள்கள் சூரியனைச் சுற்றி வருகின்றன. வான்வெளியில் தோன்றும் ஒவ்வொரு விண்மீனும் ஒரு சூரியனே. அவற்றைச் சுற்றிலும் கோள்கள் சுற்றி வருகின்றன. அவ்வாறு உள்ள கோள்களில் நிலவுலகம் உண்டு. ஒவ்வொரு நிலவுலகில் இருந்து இருந்தும் பார்ப்பவருக்கும் இவ்வாறுதான் ஒரு சூரியனும் சந்திரனும் மற்ற விண்மீன்களும் தெரிகின்றன. இப்படி அகண்டமாய் உள்ள வான்வெளி முழுவதிலும் அணு அணுதோறும் நிறைந்த என்றும் விளங்கி கொண்டுள்ளவன் இறைவன். எனவே வான்பொருள் என வர்ணிக்கப்படுகின்றான். இப்படி வான்பொருளாக விளங்கும் இறைவனின் தோற்றம் என்ன? ஒளி வடிவம், பெருஞ்சோதி வடிவம் ஆகும். பெருஞ்சோதி என்றவுடன் கண்களுக்கு புலப்படவில்லையே என எண்ணத் தோன்றும். கண்களுக்கு தெரியாத மின்காந்த அணுக்களாக எலக்ட்ரோ மேக்னெட்டிக் பார்ட்டிகிள்ஸ் நிரம்பியுள்ளது. வான்வெளியில் மட்டுமல்லாமல் மண்ணிலும் ஒவ்வொரு அணுக்கூறிலும் ஒளி வடிவில் உள்நின்று விளங்குபவன் இறைவன். ஒரு அணுவை பிளந்தால் அதனுள் புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் என்னும் ஒளி இருப்பதை அறிகிறோம். இவ்வாறு எங்கும் நிறை பரம்பொருள் மனிதனில் சிரநடுத்தலத்தே ஆன்ம ஒளியாக விளங்குகின்றான். முன்னோர்கள், சைவ சமய பெரியோர்கள் எல்லாம் இவ்வுண்மையை மன ஓர்மையினால் அறிந்து கொண்டு கடவுள் ஜோதியிலேயே கலந்து கரைந்து மறைந்து போனார்கள். திருஞான சம்பந்தர் இவ்வாறு ஜோதியில் கலந்து கரைந்தவர். மாணிக்கவாசகர் பெருமானும் தில்லை ஜோதியில் கலந்து மறைந்தவர். அந்நாளில் அதுவே முடிந்த நிலையாக, முத்தி நிலையாக கொள்ளப்பட்டது. மாணிக்கவாசகர் பெருமான் பெற்ற இந்நிலை வள்ளற்பெருமானுக்கு ஒரு படிநிலையாக அமைகிறது அமைந்தது. வான் பொருளாக உள்ள இறை ஜோதியில் கலந்து மறைந்த மாணிக்கவாசகரின் பெருமையை வள்ளல் பெருமான் வான் கலந்த மாணிக்க வாசக நின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கருப்பம் சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனித்தேன் சுவை கலந்து என் ஊன் கலந்து உயிர் கலந்து உவட்டா ஆமல் இனிப்பதுவே, உவட்டாமல் இனிப்பதுவே. ஆளுடைய அடிகள் அருள் மாலை என பாடுகிறார். நாவினால் சுவைத்து அறியப்படும் சுவை தொண்டை வரைதான். இங்கு வான் கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் இனிப்பதுவே, ஊன் கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் இனிப்பதுவே என்பதில் உள்ளத்தால் அறியப்படும் சுவை உடலிலும் உயிரிலும் கலந்து என்றும் நிலைத்திருப்பது ஆகும். வளர்மணி பொதுவில் என்னும் வரிகளில் வளர்மணி என்பது வளரொளியாக விளங்கும் கடவுள் ஆன்ம ஒளியை குறிக்கின்றது. இவ்வொளி விளங்கும் இடம் பொது எனப்படுகிறது. பொது என்பது சபை எனப்படும். வளர்மணி பொது என்பது மனிதனின் சிறநடுத்தலமே ஆகும். இது சிற்பொது, சிற்சபை, சிற்றம்பலம் என்றும் வான்வெளி தலமே பொற்பொது, பொற்சபை, பொன்னம்பலம் எனவும் சொல்லப்படும். இறைவனின் இவ்விரு நிலைகளையே இரு திருவடிகளாக கூறுகின்றனர். மேலும் அருள்நிலை, பொருள்நிலை என்றும் விவரிக்கப்படுகின்றது. அகம் விளங்கும் கடவுள் ஆன்ம நிலையே அருளாகவும், அகம் விளங்கும் ஒரு திருவடியாம் திருவடியாகவும் சொல்லப்படும். புறம் விளங்கும் பெருஞ்சோதி நிலையே பொருளாகவும் புறத் திருவடியாகவும் சொல்லப்படுகின்றது. இறைவனின் அருள்தன்மை அனுபவம் அடையும் பொருட்டே பொருள் தன்மையாகவும் விளங்குகின்றார். அருள் தன்மையோடு ஆன்மாவாக மட்டுமே இருப்பதால் அனுபவ விளைவுகள் ஏற்படுவதில்லை. எனவே பொருள் தன்மையாக பல்வேறு தோற்ற மாற்றங்களோடு இறைவன் விளங்குகின்றார். இக்கருத்தை நாம் உலகமெல்லாம் உதிக்கின்ற ஒளிநிலை, மெய்யின்பம் உறுகின்ற வெளிநிலை என்று உபயநிலையாகி இலகிய நின் சேவடிகள் என்னும் வள்ளல் பெருமான் வழங்கியுள்ள அருட்பிரகாச மாலை பாடல் வரிகளால் அறியலாம். வயங்கிய வள்ளலே என்பதில் மனிதனில் வளர்மணி பொதுவாகிய சிற்சபையில் பரம்பொருளாகிய ஜோதி வள்ளல் விளங்கி கொண்டுள்ளார். இங்கு இறைவன் ஏன் வள்ளலாக கூறப்படுகிறார்? பிறருக்கு வாரி வழங்குபவர்களை வள்ளல் என்று கூறுவர். மனித வள்ளல்கள் கேட்டால் கொடுப்பார்கள். சிலர் பேரும் புகழும் வேண்டி பிறருக்கு வழங்குவர். மேலும் மனிதர்கள் ஒருவருக்கொருவர் எவ்வளவுதான் உதவினாலும் அவர்கள் தேவை முழுவதையும் நிறைவு செய்ய முடிவதில்லை. அப்படி அல்லாமல் எந்த ஒரு பயனையும் கருதாமல் விருப்பு வெறுப்பு இன்றி எல்லோருக்கும் வேண்டியதை சமயமறிந்து வழங்கி வாழ்விப்பவர் இறைவனன்றி வேறு யார்? எனவே இறைவன் வள்ளல் என போற்றப்படுகிறார். மான்பொருள் கலந்த மதியினை மதியிலா மனத்தை வாலருள் தயவினால் விளக்கி.
மான் என்பது மயக்கம், அறியாமை, அபக்குவ நிலை என பொருள்படும். வான்பொருளாக இருக்கும் இறைவன் ஏன் எல்லோருக்கும் தெரிவதில்லை? இரண்டரை நாழிகை இரண்டரை கடிகையில் வெளிப்படும் என கூறப்பட்டது என்றால் அது வெறும் கால அளவை குறிப்பது அல்ல. இரண்டரை என்பது உடல்நிலை ஒன்று, உயிர்நிலை ஒன்று, இரண்டையும் கடந்த ஆன்ம நிலையில் பாதி. எனவே இதனைத்தான் இரண்டரை நிலையாக விளக்கி கூறியுள்ளனர். எனவே வான்பொருள் கலந்த இறைவனின் உண்மையெல்லாம் மான் பொருளாகிய அறியாமையினால் மறைக்கப்பட்டுள்ளது. மதியிலா மனத்தை என்பதில் மதியிலா என்பது அறிவில்லாத என்ற பொருளை தருகிறது. மதியில்லாதவர் என கூறினால் சண்டைக்கு வருவர். எல்லோரும் மதி உடையவரே. சிவபெருமானின் முடிமேல் பிறைமதி உள்ளது. இங்கு மனிதனின் மதியெல்லாம் குறைமதியாகவே உள்ளது. இது மாறி நிறைமதி பெற வேண்டும். நிறைமதி எப்படி பெற முடியும்? வாலருள் தயவினால் பெற முடியும். வால் என்பது விலங்குகளின் வால் அல்ல. சிறப்புமிக்க, ஒப்பற்ற, தூய வலிமையுடையது என்பது பொருள். அருள் இறைவனின் தன்மை. அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை என்பதில் தனிப்பெரும் கருணையே அருளாக மாறி அருட்பெருஞ்சோதியாகி இறைவனின் தனிமையையும் தன்மையையும் வடிவையும் விளக்குகிறது. அருட்பெரும் ஜோதியே சுருங்கி தயவு ஆகி நமக்கு கடவுள் உண்மையையும் நம் உண்மையையும் விளக்குவதாக அமைந்துள்ளது. த இறைவனின் தகராகாச வடிவையும், ய இறைவனோடு இணைப்பிரியாது உள்ள ஆன்ம வடிவையும், உ அகத்தும் புறத்தும் நடைபெறும் பிரபஞ்ச காரியங்களையும் விளக்குவதாக உள்ளது. இங்கு தயவு என்னும் சொல்லில் சிறப்பை உணர்த்தவே வாலருள் என்னும் சொல் வழங்கப்பட்டுள்ளது. இலக்கணத்தில் இவ்வாறு யாரும் சொற்களை மீமிசை சொல் என்பர். வளைந்து தெரிந்தது போல் சொற்கள் உதாரணங்களாகும். வளைந்து நெளிந்தது போன்ற சொற்கள் உதாரணங்களாகும். இங்கு ஒப்பற்ற சுத்த அருள் ஞான தயவு ஒளியாய் விளங்கும் தயா பரம்பொருளே, தயா பரம்பொருளே அறியாமையிருளை நீக்கி உண்மையை காட்டிக் கொடுக்கும் என கூறப்படுகிறது. ஊன்பொருள் வடிவை ஒளியுறச் செய்தாய் உனக்கு யான் எது செய்ய கடவேன். ஊன் பொருள் வடிவம் என்று சொல்லப்படுவது தேகமாகும். ஊன் is equal to மாமிசம். மாமிசம், இரத்தம் இவற்றால் ஆன உடலை மண் எனவும் மண்ணான தேகம் எனவும் சொல்லுவர். இதனை மண் என ஏன் கூறினர்? மண்ணினால் பல பொருட்கள் செய்யப்படலாம். அந்த வகையில் இந்த தேகமும் மண்ணால் செய்யப்பட்ட தேர்.
செய்யப்பட்டதே. ஆகாயம், காற்று, நெருப்பு, நீர், மண் என்பன ஐம்பூதங்கள் ஆகும். அவற்றுள் தேகம் என்பது மண்கூறு. மனிதன் உயிர் வாழ தேவையான தாவரங்கள், தண்ணீர், கனிமப் பொருள்கள் ஆகிய இவற்றை எல்லாம் மண்ணிலிருந்து தான் பெறுகிறான். மண்ணின் சத்துப்பொருளே எத்தனை விதமாக உணவுப் பொருள்களாக மாற்றப்படுகின்றன. இது இறைவனின் மிகப்பெரிய ஜால வித்தை அல்லவா? இவ்வாறு கிடைக்கும் உணவுப் பொருளை உட்கொண்டு உயிர் வாழ்கின்றோம். உட்சென்ற உணவுப் பொருள் சேகரிக்கப்பட்டு சத்துப்பொருளே முடி, தோல், சதை, இரத்தம், நாடி நரம்புகள் ஆகிய எல்லா பாகங்களாகவும் மாறுகின்றன. இதனாலேயே தேகம் மண் என சொல்லப்படுகின்றது. உள் விளங்கும் அருள் ஒளியின் அருள் ஆற்றலே உடலாகவும் உயிராகவும் இருந்து செயல்படுகின்றது. தேசு என்றால் ஒளி, தகித்தல் அல்லது சுடும் தன்மை உடையதால் தேகம் எனவும், உடற்றுதல் காரணமாக உடம்பு எனவும் சொல்லப்படுகிறது. நமது தேகத்தில் எப்பொழுதும் ஒரு குறிப்பிட்ட அளவு உஷ்ணநிலை இருந்து கொண்டே இருக்கும். அந்த உஷ்ணநிலை அதிகரித்தால் ஜுரம் என்கிறோம், குறைந்தால் குளிர்ச்சி என்கிறோம். தண்ணீரின் உஷ்ணநிலை கூடினால் நீராவியாகும், மிகவும் குறைந்துவிட்டால் உறைந்து பனிக்கட்டியாகிவிடும். தியானம் செய்வதால் உடலின் உஷ்ணநிலை அதிகரிக்கும். ஆனால் அது எவ்விதத்திலும் உடல்நிலையை பாதிப்பது இல்லை. ஞானியர், யோகியர்கள் எல்லாம் தியானத்தால் தவத்தால் அதிக உஷ்ணநிலையை பெற்று விளங்கினர். ஆனால் அந்த உஷ்ணநிலையால் அவர்களின் உடல்நிலை எவ்வகையிலும் பாதிக்கப்படவில்லை. நமது வயிற்றில் ஜடாக்கினி என்னும் ஓர் அக்கினி உண்டு. அது மனிதர்கள் சாப்பிடும் புலால் உணவை எல்லாம் கூட எரித்து ஜீரணிக்கச் செய்யும். ஆனால் அங்குள்ள உறுப்பும் புலால் தானே, அது ஒன்றும் எரிந்து விடுவதில்லையே. அது எப்படி? அதுவே இறைவனின் அருள் ஆற்றலாகும். இவ்வாறு ஊன் பொருள் வடிவாக உள்ள இவ்வுடலை ஒளி உடலாக மாற்றம் செய்ய வேண்டும் என வேண்டப்படுகின்றது. ஒளியுறச் செய்தாய் என்னும் வரிகளினால் நம்முள் விளங்கும் கடவுள் ஆன்ம ஒளியானது உள்ளிருந்து பெருகி அதன் ஆற்றல் உயிரிலும் உடலிலும் பரவி நம்மை ஒளிவடிவு பெறச் செய்கின்றது. முன்னாளில் இந்த இறை ஒளியை தம்முள் கண்டவர்கள் அதிலேயே மூழ்கி நிற்க அவ்வொளியே பேரொளியாகி அவர்களை ஜோதியில் கரையச் செய்தது. கடவுட் ஜோதியில் கரைந்த விடு கரைந்து விடுவதால் அங்கு எவ்வித பொருளும், அதாவது சாம்பல் கூட மிஞ்சுவதில்லை.
நல்ல நாட்டு சூடத்தை கொளுத்தினால் கடைசியில் எதுவும் மிஞ்சுவதில்லை. வள்ளல் பெருமானுக்கு உள்ளிருந்து பெருகிய அருள் ஆற்றல் அவருக்கு அருட்பிரகாசத்தை கொடுத்தது. எனவே அருட்பிரகாச வள்ளல் என போற்றப்படுகிறார். இன்று தயாபெருஞ்சோதிபதியே நம்மில் தயவு ஒளி விளக்காக இருந்து கொண்டு மனத்தின் மாயா இருளை நீக்கி உண்மையை காட்டி நம் உடலை ஒளிவடிவாக்கி மாற்றி விடுகின்றார். அவ்வொளி உருவோடு நிலையான இன்பத்தோடு கூடிய அழிவற்ற வாழ்வை தருகிறார். இவ்வாறு உதவிய உனக்கு நான் என்ன செய்ய முடியும்? நான் பொருளாவி நலியுடல் மூன்றும் நவையுறக் கொடுத்தனன் உனக்கே என்னும் வரிகளால் பரம்பொருளாம் இறைவனுக்கு நம்மிடமிருந்து பெற வேண்டியது ஒன்றுமில்லை. ஆயினும் அவர் நம்மிடம் வேண்டுவது நாம் என்னும் அகங்காரம் மட்டுமே. எனவே இந்த நான் பொருளையும் ஆவி உடல் இம்மூன்றையும் கொடுத்து விடுவோம். அதனை ஏற்றுக்கொண்டு நமக்கு தமது உடல் பொருள் ஆவி எல்லாவற்றையும் தந்த தயவுமயமாக வாழச் செய்யார். தயவு என்பதில் த ஞானதேகம், ய பிரணவதேகம், உ சுத்ததேகம் இத்திரிதேக சித்த நிலையை பெற்று என்றும் அருட்பிரகாச வடிவோடு வாழ்கின்றவர் வள்ளல் பெருமான் ஒருவரே. பட முடியாதினி துயரம் பட முடியாதரசே, பட்டதெல்லாம் போதும் இந்த பயந்தீர் திப்பொழுதென் உடலுயிராதியவெல்லாம் நீ எடுத்து கொண்டு உன் உடலுயிராதியவெல்லாம் உவந்தெனக்கே அளிப்பாய். வடலொரு சிற்றம்பலத்தே வாழ்வாய் என் கண்ணுன் மணியே, என் குருமணியே, மாணிக்கமணியே, நடனசிகாமணியே, என் நவமணியே, ஞான நன்மணியே, பொன்மணியே, நடராஜமணியே என்னும் இப்பாடலில் என் உடல் உயிராதியவெல்லாம் நீ எடுத்துக்கொண்டு உன் உடல் உயிராகியவெல்லாம் உவந்தனக்கே அளிப்பாய் என்று வேண்டிக் கொள்ளப்படுகிறது. உவந்து என குறிப்பிட்டது மகிழ்வோடு முழு மனதோடு வழங்கப்பட்ட வேண்டும் வழங்கப்பட வேண்டும். இவ்வாறு இறைவனின் உடல் உயிர் ஆவியை பெறுவதற்கு நம்முடைய உடல் உயிர் ஆவியை கொடுத்துவிட்டு சமர்ப்பித்து பணிந்து நிற்போம். இப்படி நிற்கும்போது நாம் என்ற தற்போத உணர்வு முற்றும் களைய கரைய இறையொளிமயமாய் இருத்தல் அனுபவப்படும். இதுவே சரணாகதி தத்துவம் என்பதாம். இதனால் இறை இன்ப வாழ்வு கைகூடும். மற்றபடி உடற்பற்று நீங்காத நிலையில் கடவுளுக்கு என் உடல் பொருள் ஆவி முற்றும் அர்ப்பணம் என்று சொல்லிவிட்டு உலக வாழ்வில் உழல்வோன் எப்படி இறைநிலை எய்த முடியும்?
உள்ளொன்றி இருந்து கொண்டு தயவுமயமாய் வாழ்வதால் தான் பூரண புகழ் அடைந்து நித்தியானந்த வாழ்வோடு நிலவலாகும். இந்த குறிப்பை நம் வள்ளற்பெருமான் திருப்பள்ளி எழுச்சிக்கு பின் பற்றறுத்தல் என்ற தலைப்பில் குறித்துள்ள செயல்களால் நன்கு அறியலாம். கடவுள் தயவு எங்கும் நிறைந்து செயல்படுவது. அதுவே மனிதனில் பற்றற்ற நிலையில் இவன் தயவாய் தோற்றி நிறை விளைவூற்று தயா இன்ப திரிதேக சித்தி வாழ்வை வழங்குவதாம் தயவு. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.